நம்ம விசிகாவுடைய தலைவர் thirumavalavan வந்து இலங்கைக்கு ஒரு மலர் கண்காட்சிக்காக அழைப்பு கொடுத்துருந்தாங்க. தவறு இல்லை, போயிட்டு வரலாம். அந்த மலர் கண்காட்சியை துவக்கிட்டு வந்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கே போய் அரசியல் பண்ணுறான் பாருங்க இந்த ஆள். தன்னைத்தானே தமிழன் சொல்கிற இந்த பச்சை துரோகி, இன துரோகி, தமிழர்களுக்கு எதிரான ஒரு துரோகி. ஏங்க, 16 ஆண்டு காலமாக வந்து போகாத ஒரு மனுஷன் இன்னைக்கு அந்த தமிழர்களை கொத்து கொத்தா வந்து கொன்று குவித்த அந்த இடத்துக்கு போய் இந்த மரியாதை செலுத்துறாங்க. எந்த விதத்துல இங்க நியாயம்? இன்னைக்கு அந்த அப்பாவி ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சே கையால் வந்து நீயும் வந்து எம்பி கனிமொழியும் போய் வந்து பரிசு பொருள் வாங்கினவங்க தானே. மனசாட்சி இல்லை. எங்க அரசியல் பண்ணணும்னு உனக்கு தெரியாது. இது அந்த தொகுதி மக்களுக்கு எங்க தெரிஞ்சிருமோன்னு தெரியல. திருடம் மாதிரி திருட்டுத்தனமா போய் அந்த இடத்துல அஞ்சலி செலுத்துற மாதிரி ஒரு போட்டோ அதை எடுத்து தமிழ்நாட்டில் போடணும்ல. ஏன்னா 2026 எலெக்ஷன் வருது இல்லை. 16 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் வந்து இந்த இடத்துல போயிட்டு வந்து அந்த இடத்துல அஞ்சலி செலுத்துறது வந்து அவங்க கருப்பு தினமா வந்து அனுசரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இன துரோகியெல்லாம் வந்து இந்த இடத்துல கால வைக்கிறதுக்கு கூட வந்து அருகதி இல்லாத ஒருத்தர் தன்னைத்தானே தமிழன் வேற சொல்லிக்கிறார். அந்த அப்பாவி மக்களை கொன்று குவிக்கும் போது இங்க யாருடைய ஆட்சி இருந்தது? யாருடைய ஆட்சி கூட்டணியில ஒரு 10 வருஷமா இன்னைக்கு இருக்கிறாரு? மனசாட்சி இல்லை. தன் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணல. இது நாடு விட்டு நாடு போய் அங்க இருக்கிற வந்து ஈழத்தமிழர்களை கொச்சப்படுத்துறாங்க. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு தெரிஞ்சுதான் இவர் அந்த இடத்துல கால வைக்கிறதுக்கு கூட நாங்கள் அனுமதி தர மாட்டோம்னு வந்து சொல்லி. வெக்கக்கேடான ஒரு விஷயம். நான் கேட்குறேன், விசிகா தொண்டர்களை பார்த்து கேட்குறேன், போனது தவறல. 16 வருஷம் கழிச்சு வந்து நீ வந்து உன் தேர்தலுக்காக வந்து அங்கே ஸ்டண்ட் பண்ற இடமா அது? இறந்து போன ஆத்மாக்கள்லாம் இவரை மாதிரி ஆளுங்களாம் சபிக்கிறாங்க. அந்த சாபம் இவரை விடாது. இவரை மட்டும் விடாது, கலைஞரையும் விடாது, இந்த திராவிட மாடலையும் விடாது. இன்னைக்கு காங்கிரஸை வந்து அந்த சாபம் அழிச்சிச்சு. இன்னைக்கு இந்தியாவில் காங்கிரஸே இல்லாமல் ஒரு இடம் உருவாக்கிடுச்சு. இன்னைக்கு அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அந்த சாபம் ஒன்றும் விடலை. நிச்சயமா இந்த திராவிட மாடல் ஆட்சியும் வந்து உருத்திலையாம வந்து அழிஞ்சுதான் போக போகுது. ஏற்கனவே அழிஞ்சு போயிடுச்சு. அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்குற இந்த thirumavalavanஉடைய நிலைமையை நினைச்சாதான் வருத்தமா இருக்குது. தயவு செய்து வந்து தமிழக மக்களை ஏமாத்தாதீங்க திருமா. இந்த தேசத்தின் சாபக்கேடு திருமா. தன் மக்களையும் தன் சாதி மக்களையும் வச்சுக்கிட்டு அரசியல் பண்ற திருமா. இன்னைக்கு பீகார் எலெக்ஷன்ல இதே வியூகத்தை வகுத்து இன்னைக்கு தேர்தலில் இறங்கினவங்களை வந்து ஜாதியும் அரசியலும் மதத்தை வச்சவங்களாம் தூக்கி எறிஞ்சு அவங்க இடுப்பை சுக்கு நொறுக்காக்கிட்டாங்க இந்த ஊரும் பீகார் மக்கள். 5 மாதத்துல தமிழ்நாட்டு மக்களும் அதை வந்து பண்ணுவாங்க. திருமாலாம் வந்து அட்ரஸ் இல்லாம போவார். உண்மையிலுமே அந்த முள்ளு அந்த இலங்கையில கொத்து கொத்தா சேர்ந்த அந்த ஆத்மா உங்களை ஒரு நாளும் சும்மா விடாது. 5 மாதம் மக்கள் சிந்திங்க, யார் அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி. ஜெய்ஹிந்த்.